பாகவத மகாபுராணத்தில் வாமனாவதாரம், திருவிக்கிரமாவதாரம் சொல்லி அதன் பிறகு மத்ஸ்யாவதாரம் சொல்லப்பட்டது. பொதுவாக நீங்கள் அவதாரங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல்ல மத்ஸ்யாவதாரம், அப்புறம் கூர்மாவதாரம், வராக அவதாரம் அப்படின்னு தானே நாம் நினச்சின்னு இருக்கோம். அப்படி கிடையாது. சில அவதாரங்கள் ஒரு தடவை தான் இருக்கும். சில அவதாரங்கள் மன்வந்தரத்துக்கு மன்வந்தரம் இருக்கும். சில அவதாரங்கள் சதுர்யுகத்துக்கு சதுர்யுகம் இருக்கும். அப்படி வரும்போது வராக அவதாரம் தான் முதல் அவதாரம். முதல் அவதாரம் எதுன்னா வராக அவதாரம் தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம்தான் கூர்மாவதாரம், மத்ஸ்யாவதாரம், இப்படிலாம் மாறும். அது இதுல மன்வந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷிஃப்ட் சேஞ்ச் முறை. இப்போ நீங்கள் சொல்கிற ஷிஃப்ட்டுன்னு அது மாதிரி இந்த பூமிக்கு 71 சதுர்யுகத்துக்கு ஒரு தடவை ஒரு மனு மாறுவார். 14 மன்வந்தரம் கொண்டது ஒரு பகல் பிரம்மாவுக்கு. 71 சதுர்யுகம் அப்படிங்கிறது ஒரு மன்வந்தரத்தோட அளவு. இவ பிரம்மாவோட ஒரு பகல் கதையை எடுத்துப்போமே. முதல்ல சுவாயம்பூ அப்படின்னு ஒரு மனு, சுவாரோச்சுஷ, அப்புறம் அடுத்தது உத்தம மனு, சுவாயம்புவ சுவாரோச்சுஷ உத்தம தாமச ரைவத சாக்ஷுஷ. இந்த சாக்ஷுஷ மன்வந்தரம் இப்ப நடக்கிறது வைவஸ்வத மன்வந்தரம். இந்த கதையை எடுத்தா வைவஸ்வத மன்வந்தரத்துல தான் வாமனாவதாரம் நடந்தது. மத்ஸ்யாவதாரம் அப்படிங்கிறது இதுக்கு முதல் மன்வந்தரத்தில் நடந்தது. சத்யவிரதன் அப்படிங்கிற திராவிட ராஜாங்கிறார், திராவிடாதி பர்த்யுஹூ. இந்த திராவிட ராஜா அப்படின்னு சொல்றதுலேருந்து திராவிடங்கிற தேசத்தை சாஸ்திரங்கள்லாம் அங்கீகாரம் பண்றது. இது ரெண்டு விதமா இருக்கு. பஞ்ச திராவிடம்னு சொல்லுவா பழக்கத்துல.
ஆனா குறிப்பிட்டு திராவிடம்னு சொல்றது தமிழ்நாடு. கேரளாவை வந்து அவ ஒரு தேசமா எடுக்கல, தமிழ்நாட்டோட ஒரு பகுதி தான் கேரளா. சேர தேசம்தான் அது. பின்னாடி சமீபத்தில் ஒரு 1000 வருஷத்துக்குள்ள தான் அது மாறினது. அதுக்கு முன்னாடி அதனால தான் தமிழ், மலையாளம் இந்த ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த பிரதேசத்துக்கு திராவிடம்னு பேர். இது ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இதையும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இதுக்கும் தாண்டி கீழே குமரி கண்டம் இருந்ததுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அந்த பிரதேசத்தையும் எடுத்துக்கலாம், பாண்டிய தேசம்ங்கிறது. அந்த சத்தியவிரதன் அப்படிங்கிற ராஜா தான் இப்ப வைவஸ்வத மனுவா இருக்கிறது. இப்ப வைவஸ்வத மன்வந்தரம்னு நடக்கிறது. இந்த வைவஸ்வத மன்வந்தரத்துல அஷ்டாவிகும்சதி தமே 27 சதுர்யுகம் முடிஞ்சு 28வது சதுர்யுகத்துல கலியுகத்துல 5100 சொச்சம் வருஷம் தாண்டி இருக்கும். இப்படி எக்ஸாக்டா கணக்கு சொல்றது புராணங்கள்லாம். ஒரு சதுர்யுகம்னா 43,20,000 வருஷம் சொல்லிட்டேன். அஷ்டாவிகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரத வருஷேன்னு சங்கல்பத்தில் எல்லாரும் சொல்லுவோம். 27 சதுர்யுகம் முடிஞ்சு 28வது சதுர்யுகம்னு சொன்னா 27 43,20,000 ஆயிரத்து இந்த மன்வந்தரத்திலேயே. இப்ப 28வது நடக்கிறது. இந்த கணக்கு எங்க இருக்கு, இவன் சொல்ற கணக்கு எங்க இருக்கு? அதுவும் இந்த சில மதவாதிகள்லாம் பார்த்தேன்னா 2000 3000 வருஷத்துக்குள்ளதான் உலகமே ஏற்பட்டது, மனிதனே வந்தான், அதுக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது, மண்ணு தான் இருந்தது, எதையாவது அளந்து விடுறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோட இல்லைன்னா புழுகிறவன் என்ன வேணாலும் புழுவான். இப்போ சமீப காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் சொன்னான், 5000 வருஷம் முன்னாடி இரும்பை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள். 5000 வருஷம் முன்னாடி கீழடி ஆராய்ச்சியில இரும்பு கிடைச்சதுன்னு. அப்ப அதை தாண்டி ஒரு ஆராய்ச்சியில 10,000 வருஷம் முன்னாடி இருந்ததுன்னா 10,000 வருஷம் முன்னாடி இரும்பை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள். 10,000 வருஷம் முன்னாடியிலேருந்து மனித குலம் இருக்குன்னு சொல்லும் நியாயம் அது. தமிழர்கள்னா முதல்ல யாருன்னு அதுவே ஒரு கேள்வி வந்ததுன்னா, நம்மளை ஏத்துண்டாகணுமோ? தமிழர்கள் அப்படின்னு சொன்னா பிராமணர்களையும் அவன் ஏத்துண்டாகணும். இதெல்லாம் நிறையா விஷயங்கள். அது ரெண்டாவது தேவையில்லாத குப்பை, அதையும் சொல்லணுமோனோ. ஒரு 50-60 வருஷத்துல எவ்வளவோ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை மிஸ் பண்ணிட்டோம் நாம். நிறைய விஷயங்கள் சரித்திரபூர்வமாக அறிவியல் பூர்வமாக நாம் முன்னேறி இருக்க வேணும். நம்மளோட தலையில எழுத்துன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேயாவது அது நல்லபடியாக அமையணும். நம்ம போக வேண்டிய பாதை, அடைய வேண்டிய இலக்கு அப்படிங்கிறது பெருசு. சாஸ்திரங்கள்லாம் பகுபியா ஸ்ரோதவியம் பகுதா ஸ்ரோதவியம்ங்கிறது பல விஷயங்களை கேட்கணும், பல பல பேர்கிட்டேருந்து கேட்கணும். கேட்க வேண்டிய விஷயமே நிறைய இருக்கு சாஸ்திரங்கள். இந்த வைவஸ்வத மனுவுக்கு முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறந்து அதை வசிஷ்டர் மூலமாக ஆணாக மாத்தறார். எல்லாம் இருக்கு புராணத்துல இருக்கா சொல்ல வர. ஆனா பெண்ணாக்க முடியும், பெண்ணா ஆனா இருக்கிறான்னு இப்பெல்லாம் சொல்றா பத்தியில. இலைன்னு பேர் அவனுக்கு, சுத்யும்னன்னு மாத்தறார். ஆனா வசிஷ்டர் வேண்டாம்னா அந்த ராஜா கேட்கல, எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு அவரை நிர்பந்தப்படுத்தி இது ஆணா மாத்தினா, கைலாச பர்வதத்துக்கு சமீபத்துல ஒரு பகுதிக்குள்ள போனா யாரா இருந்தாலும் பெண்ணா போயிடுவான்னு ஒரு சாபம் இருக்கு. அந்த பகுதிக்குள்ள இவன் போயிட்டான். அது வந்து சிவபெருமான் கொடுத்த சாபம் அது. அங்க போய் அவன் பெண்ணா போய் அவன் அங்கேருந்து திரும்பி அயோத்தி வரத்துக்குள்ள புத பகவான் இருக்கார் பாருங்க, நவக்கிரகங்கள்ல புதன். அவரை பார்த்து அவருக்கும் இவனுக்கும் காதல் ஏற்பட்டு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை. ஏன்னா தேவதைகள் மகர்ஷிகளுக்கெல்லாம் அனுகிரகம்தான். தமிழ்லேயே ஒரு வச்சனம் உண்டு, ரிஷி கர்ப்பம் ராத்தங்காது. யாரா கேட்டிருக்கீங்களா? அது மாதிரி ரிஷி கர்ப்பம் ராத்தங்காது அப்படின்னு. நம்மளை மாதிரி 10 மாசம்ங்கிறது விஷயம் கிடையாது மகர்ஷிகளுடைய சக்திகளுக்கெல்லாம், தேவதைகளுடைய சக்திகளுக்கு. அந்த அந்த பையனுக்கு புரூரவசுன்னு பேரு. அவன்கிட்ட தான் சந்திர வம்சம் வர்றது. இதெல்லாம் நாம் ஹிஸ்டரியில தெரிஞ்சுக்கணும். இதுக்கு சந்திரவம்சம்னு எதனால பெயர் அப்படின்னா, சந்திரனோட மகன் தான் புதன் நவக்கிரகங்கள்ல.
புதனோட புள்ள இவன் இருக்கிறதுனால ஆரம்பம் சந்திரன்கிறதுனால சந்திர வம்சம். ஒரிஜினலா மனுகள் மனு இவ இருக்கா பாருங்க, இவ என்ன வம்சம்னா சூரிய வம்சம். இந்த பாரத தேசம் முழுக்க இருக்கிற 56 தேசங்கள்ல இருந்த ராஜாக்களுடைய கல்வெட்டுகளை நாம் அடுத்து படிக்கிறதே ஒன்றும் அவ தன்னை சூரிய வம்சத்துல வந்தவர்கள் அல்லது சந்திர வம்சத்துல வந்தவர்கள்னு சொல்லுவார்கள். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் சொல்றேன், சோழ மன்னர்கள் தன்னை சூரிய வம்சத்தை சார்ந்தவர்கள்னு சொல்லுவார்கள், கல்வெட்டுல பார்த்தோம்னா தெரியும். பாண்டிய மன்னர்கள் தன்னை சந்திர வம்சத்தை சார்ந்தவர்கள்னு சொல்லுவார்கள். ஏன்னா இந்த ரெண்டு வம்சம் இந்த பாரத தேசத்தை அப்படி கட்டி காத்த வம்சம். இதுல உள்ள ராஜாக்கள் பியூரிட்டியா ஒரிஜினலா இருக்கிற பரியந்தம் இந்த நாட்டுக்குள்ள இன்னொருத்தன் வந்ததே கிடையாது. வெளிநாட்டுக்காரர்கள் இந்த பாரத தேசத்தை படையெடுக்கணும்னு நினைச்சதே கிடையாது. பாரத தேசத்தை தொடவே முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய வல்லரசு. இங்க வருவார்கள், படிப்பார்கள், அறிவை அடைவார்கள், கிளம்பி போவார்கள். போர் தொடுத்து இதை ஆக்கிரமிக்க முடியாது. இந்த பிரச்சனையே எப்ப ஏற்பட்டதுன்னா, நம்ம ஹிஸ்டரியா படிக்கும் போதே அலெக்சாண்டர் கூட உள்ள வரலையே, ஏன் பாரதத்துக்குள்ள வரல அலெக்சாண்டர்? உலகம் முழுக்க வெல்லணும் அப்படின்னு கிளம்பின அலெக்சாண்டர் பாரதத்துக்கு ஏன் வரல? யாரா நீங்க படிச்சிருக்க வரலங்கிறது கரெக்டு தானே நான் சொல்றது? ஹிஸ்டரி ரீதியா ஏன் வரலன்னு யாருக்கா தெரியுமா? புருஷ்னு ஒரு ராஜா இருந்தான். அப்ப புருஷோத்தமன்னு பேர் அவனுக்கு. முன்னாடியே சொல்லிட்டா, நீ போனேன்னா அவன்கிட்ட தோத்து போயிடுவேன். ஏசியால அவன் பெரிய ராஜா, மகாபலசாலி அவன். அவன் காலம் பர்யந்தம் இந்த அஸ்திர சஸ்திரங்கள்லாமும் இருந்தது. பெரிய பெரிய ஆயுதங்கள்லாம் ஹேண்டில் பண்ணக்கூடிய நாலெட்ஜ் இருந்தது. அதனால அவன் இந்த பக்கமே வரல. பின்னாடி சும்மா திருட்டு உட்கார்ந்து ஒத்தனை ஒத்தனை அண்ணா தம்பிகளுக்குள்ளேயே சண்டை. அதனால பிரத்தியார் வரா. இந்த தமிழ்ல ஒரு தமிழ் பாட புஸ்தகங்கள்ல ஒரு கதை உண்டு. 4 எருதுகளும் சிங்கமும், 4 மாடு சிங்கமும்னு ஒரு கதை உண்டு. 4 மாடு ஒத்துமையா இருக்கிற தான் அந்த சிங்கம் கிட்டக்க வர முடியாது. இந்த 4 மாடையும் பிரிச்சு விட்டுட்டா, இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இன்னி பரியந்தான் அது நடக்கிறது, நமக்கு தெரியாது. நம்ம 4 பேரையும் பிரிச்சு விட்டுட்டு இங்க இருக்கிற நாய்களே அதை சாப்பிட்றது, நம்ம சொத்தை சாப்பிட்றது, நம்ம உழைப்ப சாப்பிட்றது. எவ்வளோ வளர்ச்சி அடைய வேண்டிய தேசம் இது, எவ்வளோ அறிவியல் முன்னேற்றத்தை அடைய வேண்டிய தேசம் இது. எல்லாரும் வருத்தப்பட்டு வெக்ஸ் ஆகி இந்த தேசத்தை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி கொண்டு விட்டுட்டான் பத்தியில. நான் ஏன்டா வெளியில போகணும், இது நம்ம நாடுடா. நம்மளை வெளியில போகணும்னு நினைக்க வச்சவனை வெளியில போக வைக்கணும் நாம. இது நம்ம தேசம், நாம இந்த கர்ம பூமி, தர்ம பூமி, புண்ணிய பூமி இது. சம்பாத்தியத்துக்கு வேணா நீங்க வெளியில போகலாமே தவிர தர்மத்தை சம்பாதிச்சிட முடியுமா வெளியில போய் அப்படிங்கிறத நாம திருப்பி இந்த தேசத்தை நம்ம வசமாக்கிறதுக்குள்ள காரியங்கள் பண்ணணும். என்னமோ சாப்பிட்டோம், தூங்கினோம், பேப்பர் படித்தோம், டிவி பார்த்தோம் அப்படிங்கிறதோட நம்ம வேலை முடிஞ்சுடுத்துன்னு நினைக்கக்கூடாது. திருப்பி இதுக்கு என்ன உண்டோ ஒவ்வொருத்தரும் அவர்களால் முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணணும். குழந்தைகளுக்காவது எடுத்து சொல்லணும். இது அவ்வளோ பெருமை வாய்ந்த தேசம் இந்த பாரத தேசம். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நாசமா போன காலத்துல பாரதியார் பாடிட்டு போறார். பிரிட்டிஷ்காரன் காலத்துல என்ன வளமில்லை திருநாட்டில்னு கேட்கிறார். இந்த தேசத்துக்கு சமானமா ஒரு தேசம் உண்டான்னு கேட்கிறார். இது மாதிரி மகிமையான ஒரு தேசத்தை சொல்ல முடியுமா? பாருக்குள் நல்ல நாடு பாரத நாடுன்னு பாடுறார். எங்கள் பாரதம்னு பாடுறார். ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே. பார்க்கவே இல்லை அவர் சுதந்திரத்தை, பார்க்காமையே போயிட்டார். பார்த்தா மாதிரி பாடுறார். ஒரு 32 வயசுக்குள்ள இந்த ஒரு எழுச்சி. இது மாதிரி நிறைய மகான்கள் அவர்களுடைய லட்சியம் சத்தியம், அது நிச்சயம் வெல்லும், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனா நாமெல்லாம் நமக்கு என்ன சம்பந்தம்னு ஒரு நாலட்சியாவது கொண்டு சேர்க்கணும் அடுத்த தலைமுறைக்கு. அந்த சந்திர வம்சம் இந்த சூரிய வம்சம் இப்படி வரது. இதுல சூரிய வம்சத்துல நாபாகன் ஒரு சக்கரவர்த்தி, பல ராஜாக்கள், ஏகப்பட்ட ராஜாக்கள். உங்க தாத்தா அனந்தராம தீட்சிதர் காலத்துல அவர் வந்து அவருக்கு ஒரு பெருமை உண்டு, சூரிய வம்சத்தை சொல்லுவார். நாராயணன், நாராயணனுக்குள்ள பிரம்மா, பிரம்மாவுக்குள்ள மரீச்சி, மரீச்சினுக்குள்ள காஷ்யபர், காஷ்யபருடைய சூரியன், சூரியனுடைய புள்ள மனு, மனுனுடைய புள்ள இக்ஷ்வாகு, இக்ஷ்வாகுடைய விகுச்சி, விகுச்சினுடைய புரஞ்சயன், புரஞ்சயனுடைய புள்ள அனேனசு, அனேனசுடைய புள்ள பிருது, பிருதுனுடைய புள்ள விஸ்வரந்தி, விஸ்வரந்தியுடைய சந்திரன், சந்திரனுடைய யுவனாஸ்வன், யுவனாஸ்வனுடைய சாபஸ்தன், வரிசையா சொல்லலாம். இத்தனை 64 பேர் சொல்லுவது. இத்தனை பேர்கள் சூரிய வம்சத்துல வந்த ராஜாக்கள் அப்படின்னு ராமாயணத்திலையும் இருக்கு. இந்த கல்யாணத்தின் போது இந்த பக்கம் வசிஷ்டர் சொல்றார், அந்த பக்கம் ஜனகனே சொல்றான். அந்த பக்கம் சதானந்தர் வாத்தியாரா இருந்தாலும் ஜனகனே தன் வம்சத்தை சொல்றான். அவன் வந்து 32 பேரை சொல்றான்.
இப்படி ராஜாக்கள்லாம் இருந்தார்கள். இதுல 40 சொச்சம் சொல்றார் வசிஷ்டர். பாகவதத்துல 60 சொச்சம் இருக்கு. ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, எங்க தாத்தா அது பாகவதம் என்ன சொல்றதுன்னா, இதுல நல்லவா யாரோ அவள் எல்லாமும் சேர்த்துக்கிறது. இப்படி உள்ள ராஜாக்கள்லாம் இதுல இருந்தார்கள்னு காமிக்கிறது. அதுல நாபாகன் அப்படின்னு ஒரு சக்கரவர்த்தி, அவனுடைய புத்திரன் அம்பரீஷன். அம்பரீஷன் பரமபாகவதோத்தமன். அம்பரீஷோ மகாபாகா சப்தத்வீபவதீம் மஹீம் அவ்யயாஞ்ச ஸ்ரீயம் லப்த்வா விபவம் சாதுலம் புவி. மகாபாகவதோத்தமன். எப்படி சப்தத்வீபவதீம் மஹீம், இந்த 7 தீபங்களோட கூடின இந்த பூமிக்கு ஒரு ராஜாவும். திரும்பவும் சொல்றேன், பூமி முழுக்க ஒரு ராஜா. இப்பேற்பட்ட ராஜாவா இருந்தும் இந்த ராஜ்யத்தையும் இந்த போகத்தையும் இந்த சௌக்கியத்தையும் இந்த ஐஸ்வர்யத்தையும் இந்த பதவியையும் அவன் எப்படி நினைச்சான்னா, சொப்ன சம்ஸ்துதம், கனவா நினைச்சான். கனவா நினைக்கலாமா அப்படின்னா சாஸ்திரம் சொல்றது கனவுதாங்கிறது. கனவுன்னா முதல்ல என்ன? தூங்கும்போது நான் காணக்கூடிய காட்சிகளுக்கு கனவுன்னு பேர். அந்த காட்சிகள் எப்படி இருக்கும்னா, தூங்கும்போது உண்மையா இருக்கும், விழித்து கொண்ட உடனே பொய்யா இருக்கும். கவனிச்சு கேட்கணும். தூங்கும்போது நாம் காணும் காட்சிகள் தூங்கும்போது உண்மையா இருக்கும், விழித்து கொண்ட உடனே பொய்யாயிடும். அது மாதிரி வாழ்க்கைங்கிற கனவுல நாம் இப்ப பார்க்கக்கூடிய காட்சிகள் ஞானம்ங்கிற விழிப்பு வந்த உடனே பொய்யா போயிடும். ஞானம் வராத பரியந்தம் இதெல்லாம் உண்மையா இருக்கும். கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும். மரத்தில் மறைந்தது மாமத யானை, மரத்தை மறைத்தது மாமத யானை. திருமூலரோட வாக்கு இதெல்லாம். யானை தெரியறதே மரம் தெரியாது, மரந்தாங்கிற ஞானம் வந்துருச்சுன்னா அப்புறம் யானை தெரியாது. இது பொம்மைதான் அப்படின்னு தெரியாத பரியந்தம் தத்ரூபமா இருக்கிறதே குழந்தைகள் அதை பார்த்து பயப்படும். இது யானை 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 இல்லடா, யானை இல்லடா, ஜவாடா, வரமாட்டேன் பயமா இருக்குன்னு சொல்லும். ஜவா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையோட கையை பிடிச்சி இழுத்து அந்த யானையை நாம தொட சொன்னோம்னா, இப்படி ஒரு தடவை தொட்ட உடனே ஹை யானை பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு அதோட வாயில அதுவே கையை விடும்.
அதுக்கு முன்னாடி அவன் அந்த குழந்தை கண்ணுல என்ன தெரிஞ்சுது? யானை தான் தெரிஞ்சுது. இப்படி ஒருத்தர் தொட்டு அதை காமிச்சு அது யானை இல்லை மரம் அப்படின்னு சொல்லிட்டா பயம் போச்சு. அங்க கவனிச்சு கேட்கணும், பயம் போச்சு. அது மாதிரி Guru இந்த பிரபஞ்சத்தை பிரம்மம்னு நமக்கு தொட்டு காமிச்சுட்டாருன்னா அப்புறம் துக்கம் போயிடும். பேத புத்தி இருக்கிற அப்படின்னு தானே துக்கமே. என்னை தவிர இன்னொரு பொருள் இருக்குங்கிறது இருக்கிற அப்படின்னு தான் எனக்கு பயம்ங்கிறது, துக்கம்ங்கிறது. எல்லாம் ஒரு சொரூபங்கிறது. அங்க பயத்துக்கு எதுலேருந்து எதை பார்த்து யார் பயப்படுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. பகவானிடத்திலையும் தத் பக்தேஷு ச சாதுஷுன்னு பகவானுடைய பக்தர்களிடத்திலையும் பரமபக்தி அவனுக்கு. வாழ்க்கையை எப்படி நடத்துவான்னா வீண் பொழுது போக்க மாட்டான். கார்த்தால எழுந்து ஸ்நானம் பண்ணினான்னா அவன் மனைவியோட போய் கோவில் அவனே ஒரு பகவானுடைய ஆலயம் வச்சிருந்தான். பகவான் ஒரு சுதர்சன மூர்த்தி கொடுத்திருந்தார் அவனுக்கு. அந்த மூர்த்தி சாலக்கிராம மூர்த்தி பகவானே கொடுத்தது. அதை வச்சு பூஜை பண்றான் ஆலயத்துல வச்சு. பொதுவா பெருமாள் கோவில்ல தினப்படி அபிஷேகம் இருக்காது. தினப்படி அங்க உள்ள விக்கிரகத்துக்கு அபிஷேகம் இருக்காது. சாலக்கிராமத்தை வச்சுதான் அபிஷேகம் பண்ணணும், பண்ணுவா. அந்த சாலக்கிராம தீர்த்தம் தான் பிரசாதமா கொடுக்கணும். அதனாலதான் பெருமாள் கோவில்ல தீர்த்த பிரசாதம்ங்கிறது. இது ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அபிஷேகம் இல்லாத பெருமாள் கோவில்ல யார் வந்தாலும் தீர்த்த பிரசாதம். ஒரு நாளைக்கு 6 காலம் அபிஷேகம் நடக்கிற சிவன் கோவில்ல தீர்த்த பிரசாதம் கிடையாது. சிவன் கோவில்ல தீர்த்த பிரசாதம் கிடையாது. ஏன்னா அபிஷேகம் பண்ண ஜலத்தை கொடுக்கக்கூடாது. சிவனுக்கு அபிஷேகம் பண்ணது எதையுமே நாம் எடுத்துக்க கூடாது. விபூதி மட்டும்தான் பிரசாதமா வாங்கிக்கணும். பெருமாள் கோவில்லையே அந்த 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 நியமம்னா அந்த சாலக்கிராம தீர்த்தம் நித்தியம் சாப்பிடணும். நம்ம சாஸ்திரங்கள் சாலக்கிராமம், துளசி, பில்வம் இதெல்லாம் நித்தியம் நாம் சேவிக்கணும்னு சொல்றது. இவன் பூஜை பண்றான். எப்படி பூஜை பண்ணுவான் அப்படின்னு சொன்னா, எப்போதும் மனசு பகவத் சரணாரவிந்தத்திலேயே இருக்கும் அவனுக்கு. சவைமன கிருஷ்ண பதாரவிந்தயோ வச்சாம்சி வைகுண்ட குணானுவர்ணனே கரௌ ஹரேஹே மந்திரமார்ஜனாதிஷு ஸ்ருதிம் சகாராச்சுத சத்கதோதயே முகுந்தலிங்காலய தர்சனே திருஷௌ தத்பிருத்யகாத்ரஸ்பர்ஷௌங்க சங்கமம் க்ராணம் ச தத்பாத சரோஜ சௌரபம் ஸ்ரீமத்துளஸ்யாரசனாம் ததர்ப்பிதே பாலூரதேஹே க்ஷேத்திரபராபிவந்தனம். எப்போதும் மனசு பகவத் சரணத்துல இருக்கும்.
கிருஷ்ண பதாரவிந்தயோகோ அப்படிங்கிறார். பதம், கிருஷ்ண பதம், பாதம், பதம். இதோடு நிறுத்தாம அரவிந்தம்ங்கிறார். அரவிந்தம்னா தாமரைன்னு அர்த்தம். பகவானுடைய பாதமாகிற தாமரை, சரண கமலம். எல்லாரும் சொல்லுவோம் சரண கமலம், பாதாரவிந்தம். இதையே தாமரையோடு நாம கம்பேர் பண்றோம். கமலம்னாலும் தாமரை தான், அரவிந்தம்னாலும் தாமரை தான். இதையே தாமரையோட கம்பேர் பண்றோம் அப்படின்னு சொன்னா, பொதுவா புஷ்பங்கள்ல வண்டுகள் வந்து மொய்க்கிறதே தேனுக்காக தான். அதுல தேன் இருக்கும், அதனாலதான் வண்டுகள் வந்து மொய்க்கும். அதில் ஒரு ஆர்டிகல் படித்த சமீபத்தில், இப்படி இல்லாம கூட ஃப்ராடு உண்டான்னு நினச்சேன். எனக்கு இத்தனை நாளாக தெரியாது. இது இயற்கை தேன் அப்படின்னு சொல்லி தேன் விற்கிறான் மத்தியில், தேன் பூச்சியிலேருந்து வந்த தேன் அப்படின்னு சொல்கிறான் மத்தியில், அதில் பாதி உண்மை பாதி பொய். எப்படின்னா, அந்த தேன் பூச்சி பூக்கள்லேருந்து போய் தேனை கொண்டு வந்து அதை சேகரித்து வச்ச தேனை அவன் கொடுக்கல நம்மக்கிட்ட. அந்த தேன் பூச்சிக்கு அவனே ஃபீட் பண்ணுவான், சர்க்கரை கரைசலை கொட்டுவான். அதை தின்னுட்டு அதை தேனா மாத்திரத்தை அந்த தேனை தான் நம்ம கிட்ட கொடுக்குறான், நம்ம சர்க்கரையே. அதனாலதான் தேன் சாப்பிட்டாலும் சுகர் ஏறுறது. ஒரிஜினல் தேனுக்கு சுகர் ஏறாது. இத்தனை நாளா இது எனக்கு தெரியாது. இப்படி ஒரு நான் சில சமயம் யோசனை பண்ணுவேன். இந்த இப்ப இல்லை, நம்ம அந்த காலங்களெல்லாம் பார்த்தேன்னா அந்த சர்பத்துன்னு விற்பா. இப்போ கிராமங்கள்ல ரொம்ப வயசான ஒரு 25 வருஷம் முன்னாடி, இப்ப எதுவுமே வெளியில தொடவே கூடாது. சோடா, கலர், சர்பத்துன்னு அதெல்லாம் உண்மையாவே உடம்புக்கு பெருசா கெடுதல் பண்ணாததா இருக்கும். அந்த சர்பத்தை சுத்தி தேன் பூச்சி இருக்கும். நான் பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கிறதே கவனிப்பேன். சர்பத் கடையில் அந்த சர்பத் பாட்டில சுத்தி தேன் பூச்சி வரும். இப்ப வராது. இப்ப ஏன்னா அவன் சர்க்கரை பாகுல பண்ணல அந்த சர்பத்தை. அந்த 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 சர்க்கரைக்கே இனிப்புக்கு இன்னொன்று இருக்கு கெமிக்கல்ல, சாக்கரின்ல பண்ணா அதனால வரவே வராது. ஒரிஜினல் சர்க்கரையில பண்றதே வரும். அது ஏன் தேன் பூச்சி வருதுன்னு யோசனை பண்ணுவேன். இந்த திதிப்பை சாப்பிட்றதுக்கு தான். பொதுவா தேன் பூச்சி தேனுக்கு அழகு.
சின்ன சின்ன புஷ்பங்கள்ல அதுக்கு தேன் முழுமையா கிடைக்காது, தாமரையில முழுமையா கிடைக்கும். தாமரையில கிடைச்சா மற்ற புஷ்பங்கள்ல கிடைக்காத போது இந்த பூலேருந்து அந்த பூ, அந்த பூலேருந்து அந்த பூ, அந்த பூலேருந்து அந்த பூ அப்படின்னு அலையும். அது தாமரையில முழுசா கிடைச்ச உடனே என்ன பண்ணும்னா நன்னா தேவையை தாண்டி தேனை குடிச்சிட்டு அந்த தேனை எடுத்துன்னு வந்து அடையில கக்கறதுக்கு பதிலா அங்கேயே மயங்கி படுத்துடும். சில குடிகார பையன் கடவாசல்லையே படுக்கிறான் மத்தியில, அது மாதிரி இது அங்கேயே மயங்கி படுத்துடும். பூவினுக்கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கருங்கலம் அரண் அஞ்சி ஆடுதல் கோவிலுக்கருங்கலம் கோட்டமில்லது நாவினுக்கருங்கலம் நம சிவாயவே. அப்பர் சுவாமிகள் இந்த விஷயத்தை சொல்றார். பூவினுக்கருங்கலம் பொங்கு தாமரை. பூவினுக்கு ராஜா எதுன்னா தாமரை. எப்படி சமிருத்தியான தேவைக்கு அதிகமான தேன் கிடைச்ச உடனே அந்த இடத்தை விட்டு அந்த வண்டானது நகர மாட்டேங்கிறதோ, அது மாதிரி நம்ம மனசை ஒரு வண்டா வச்சிருந்தா இதுல சுகம் இருக்கா, அதுல சுகம் இருக்கா, அதுல சுகம் இருக்கான்னு அது அலையும் போது ஆனந்தமான பகவத் சரணாரவிந்த வந்த உடனே அந்த சுகத்தை அடைஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அதை விட்டு அது வெளியில போகாது. காமம் தவ பாத கமல பிரமரி பவது ஸ்ரீமன்மன மானச மதுசூதனா க்ஷேமம் குரு கோபால சந்ததம் லோகக்ஷேமம் குரு கோபால. இது ஒரு கீர்த்தனை. இந்த கீர்த்தனையில இந்த விஷயத்தை சொல்றார். காமம் தவபாத கமல பிரமதி பவது. நான் என்ன உங்ககிட்ட வேண்டுறேன்னா, உன் காலில் உன் காலாகிற தாமரையில இருக்கிற வண்டா என்ன பண்ணிக்கோ கோபாலாங்கிற. உன் சரணாரவிந்தத்துல உள்ள வண்டா என்ன பண்ணிக்கோ. கமல தவபாத கமல பிரமதி பவது. அதைத்தான் நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கிறார்.